இந்த ஹத்ரவலான என்ற ஊரில் மையவாடி இருக்கவில்லை, பொது மையவாடி இருக்கவில்லை.
ம். ஆஹா.
எல்லா மக்களும் என்ன செய்தார்கள் என்றால் ஜனாசாக்களை தன்னுடைய வீட்டுக்கு பின்னால் அடக்கம் செய்யும் பழக்கம் தான் இருந்து வந்தது.
ம்.
எல்லா வீடுகளுக்கு பின்னும் இன்னும் ஜனாசாக்கள் அடக்கம் செய்யப்பட்ட நிலையில் இருக்கிறது.
ஆஹா.
இந்த நிலையில் என்ன செய்தார்கள் என்றால் ஒரு மையவாடி உருவாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கில இவருடைய ஒரு வயல், அது பெரிய கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏக்கர் அளவு விசாலமான ஒரு இடத்தை அவர்கள் வகுப்பு செய்கிறார்கள்.
ம்ஹும். ம். ம்ஹும்.
வகுப் செய்து இது முஸ்லிம்கள் ஹத்ரவலானையில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம்களுக்குமான ஒரு ஒரு வகுஃப் மையவாடி என்று அவர்கள் அதை பள்ளிவாசல் பெயரிலே எழுதுகிறார்கள்.
ம். அல்லாஹ் இவர்களை புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆமீன்.
உண்மையில் தான் சம்பாதித்த பணத்தை, செல்வத்தை தனக்கண்டு வைத்திருக்காமல் சமூகத்துக்கு அவர்கள் வாரி வழங்கியிருக்கின்றார்கள். தனது குடும்பத்தை கட்டியெழுப்பது என்பதை தாண்டி சமூகத்தை கட்டியெழுப்புகின்ற பணியிலே அவர்கள் சிறப்புற செய்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். அதனால்தான் நாங்கள் அவர்களை இன்றும் நினைவு கூர்ந்து பேசிக்கொண்டிருக்கின்றோம். உண்மையில் ஆர்எச்ஆர் முதலியார் லெப்பை அவர்களுடைய அவர்களை பற்றி பேசுகின்ற பொழுது அடுத்த சமூகங்களுடன், குறிப்பாக சிங்கள சமூகம், சிங்கள சமூகத்துடன் ஒரு இயல்பான வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள், ஒரு இணக்கமான வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள்.